பழைய
ஹோல் பார்க்கல இன்னும் சனம் என்ன இவ்வளவு பேர் நிற்கிறாங்க யாரு எங்க இவ வந்தவ இங்க?
இது வந்து புலிகள கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு கோட்டை யுத்த காலத்துல.
ரொம்ப சனம் என்ன பண்ணையில
இவ்வளோ எனக்கு சுற்றி பார்க்க கிடைக்கல. இப்போ ஒரு ப்ரொஜெக்ட் விஷயமா வந்தேன். பிரேக் இருக்கு.
ஸ்ரீதர் திரையரங்கம் இதுதான் பாருங்க.
இல்ல இப்ப இயங்குதா இல்லையே?
இப்ப இங்க வந்து கச்சேரி மாவட்ட செயலகம் இதுல பார்க்கலாம் நீங்க. பாருங்க. சுருள் எடுக்கிறேன் சொல்றாங்க. சுருள் வந்து பாஸ்போர்ட் திணைக்களம், அதாவது குடிவரவு குடிகல்வி திணைக்களம் எல்லாம் இந்த உள்ளுக்கு தான் இருக்குது. இங்க இதுல வன பாதுகாப்பு திணைக்களம் இருக்குது பாருங்க. யாழ்ப்பாணம் பிரதேச செயலகம்,
என்ன எங்கட சண்டிலி
யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன் இதால பாருங்க.
வணக்கம் காய்ஸ், நாங்கள் தான் உங்களோட லங்கா பசங்க. இன்றைக்கி நாங்கள் மண்டதீவு ரோட்டூடாக வந்து யாழ்ப்பாணத்து இருக்கோம், உங்களை சுற்றி காட்ட போகிறோம். அதால் இப்போ இப்படியே போய்க்கு நாங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறோம். இன்றைய நாள் வந்து என்ன மாதிரி இருக்குன்றதையும் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க, இந்த தொடர்ந்து காணொலியை பார்த்து எங்களுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட்டை தாங்க. வாங்க, அப்படியே தொடர்ந்து இந்த காணொலிக்குள்ளே போகலாம்.
என்ன பண்ணையில சனம் வாங்குறாது என்ன என்ன புருவத்தை பாத்தியோ?
சும்மா ஆக்சிடென்ட் நடக்கிற நேரம் இப்படி விளையாட்டெல்லாம் காட்டுறான்.
சும்மா அப்படி மோட்டர் சைக்கிள்ல ஒரு மோட்டார் பைக்கும் இருந்தா ஒரு விலாசம் காட்ட வேண்டியான். என்ன என்ன நடக்கும் ஏது நடக்கும்?
இதெல்லாம் இந்த ரோட்ல என்னடா மண்டா ரோட்னா மண்டதீவு ரோட்ல
ரோட்லயும் ஃபுல்லா ஆக்களா தான் இருக்கு. என்ன இங்கால சுருள் எடுக்கிறேன் சொல்றாங்க. சுருள் வந்து அதுல நிக்கிறான் போலீஸ். இப்ப காட்டுவான் வித்த இந்த பாத்தி அதுல வாகனம் அதுல மஞ்சள் கொரோடாக்கு இங்க பாரு க்ரௌடு ரொம்ப சேனம் என்ன பண்ணையில க்ரௌட பேட்டடி. ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாலேயோடா
ஞாயிற்றுக்கிழமை தானே.
ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் க்ரௌட் என்ன. நாங்க அப்படி இதால சுத்தி இப்படி காட்டிக்கொள்வோம் என்ன. இதுல ரவுண்ட போட்டிருக்கு பாருங்க. இதுல இந்த ரவுண்ட போட் அப்படியே இதெல்லாம்
வெயிட்டிங்
வாகனங்கள் நிறைய அடுக்கி இருக்குது பாருங்க. இது இப்படியே போனா இப்படியே கோட்டை ரோட்டுக்கு போக முடியும், ஏ நைன் ரோட்டுக்கு போகலாம். நான் இதால போனா அப்படி பாருங்க. போன சன்னத்தை பாருங்க, க்ரௌடை பாருங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சரியான க்ரௌட், அப்படியே ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருக்கு பாருங்க.
போலீஸ் நிற்கிறான் அவங்க.
அவங்களுக்கு என்ன போலீஸ் தங்களை ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி போக வேண்டிய. இங்க
மாத்தியா மாத்தியா போலீஸ் சப்போர்ட் தான் சரி. எவ்வளோ சார்
நிறைய க்ரௌடா இருக்கு என்ன.
ஒன்னே காட்டிக்கணுமா? மாம்பழம் மோதம் வாங்க.
வாங்க இப்போ மாம்பழ மாம மாம்பழ சீசன் தானே. நீங்களை வந்து கிரிக்கெட் கூட விளையாடி கொண்டு நிற்கணும். அதே மாதிரி
ஆ அடி சிக்ஸர் அடி தூள்.
இப்படியே பார்க்கலாம். இங்கால வர வர ஆங்காங்கே ஆட்கள் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி. இங்கால கோட்டை சைட். ஓ ஓ சிங்கள மக்கள், சிங்களீஸ் நிறைய
ஒன்லி சிங்களவன் சிங்களவன் வெள்ளக்கார் வெள்ளக்கார் வாக்கிங் போய்
இங்கால இதை நிற்கணும். வெள்ளக்கார வாக்கிங்ஸ் பண்ணை பண்ணை பக்கம் பைக்கில் போனாலே பாட்டும் இருக்கு. ஏன்னா இப்ப பாட்டு பண்ண வந்தல பண்ண பாட்டு. ஆ இதில் அப்படியே போகலாம். வாகன நெரிசல்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். க்ரௌட் சரியான க்ரௌடா இருக்கும். சரி அப்படியே போய் பார்ப்போம். இங்கால போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இங்கால இந்த கோட்டை சைட் வாகனங்கள் ஆட்களை பாருங்க. எல்லா இடத்துலையும் நிறைய ஆட்கள்.
சிங்கள மக்கள் ஃபுல்லா.
சிங்கள சிங்கள மக்கள் யாழ்ப்பாணத்தில் குவியும் சிங்கள மக்கள்.
சுண்டல் கடை
இந்த பானிபூரி, இங்கால ஐஸ்கிரீம் கடைகள், மாங்காய் கடை எல்லாமே இருக்கு. நிறைய இருக்கு. என்ன அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. யாழ்ப்பாணத்தின் பிரதான போலீஸ் நிலையம் இங்கே இருக்கு பாருங்க. இதுதான்
main police
main police station பாருங்க. இதை பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கால அப்படியே துரையப்பா ஸ்டேடியம் இருக்குது. நான் அப்படியே நேரா போவோம். என்ன இதுலதான் இந்த தந்தை செல்வா நினைவிடம் இருக்குது பாருங்க. அதை இதுல பார்க்கலாம். அப்படியே நாங்கள் நேரா போவோம். இங்கால மாநகர சபை கட்டடம் புதுசா கட்டப்பட்டு கொண்டிருக்கிற கட்டடம் இருக்குது.
மகாராஷ்டிரா பில்டிங்க
ஓ இதுதான் வந்து சுப்பிரமணியம் பூங்கா, சிறுவர் பூங்கா. அதுவும் இதுல பார்க்கலாம்.
இண்டையும் ஆகலாம் வேணும்.
ஓ இங்கே வந்து நிறைய ஆகலாம். இங்க வந்து ஃபுல்லா பேரண்ட்ஸோட வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஃபுல்லா வந்திருக்கணும். இதுதான் வந்து நீதிமன்ற வளாகம், கோர்ட்ஸ். நிறைய வாகனங்கள் எல்லாம் உள்ளுக்கு இருக்குது. என்ன
இது வந்து என்ன பிடிக்காது சைக்கிள்
பிடிச்ச வாகனம், இந்த சைக்கிள் எல்லாம் துரு பிடிச்ச நிலைமையில எல்லாம் இருக்குது. இங்க எவ்வளவு இருக்கு என்ன.
பைக் நம்மளா பைக் ஆக்சிடென்ட் பட்டா
ஆ
கேஸ் வந்து முடியாட்டிக்கு அந்த வாகனம் ஃபுல்லா இங்கதான்.
வாகனம் இங்கதானே
ஆ
மெயின் ஸ்ட்ரீட். இதுக்கால போனா வேம்படி ஸ்கூல் போகலாம். ஸ்போர்ட்ஸ் கடை ஒன்று இருக்கு. என்ன ஹீரோ ஸ்போர்ட்ஸ் கடை ஒன்று இருக்கு பாரு.
நானே வெளிநாட்டுக்காரன்
வெளிநாட்டுக்காரன வழியா ஹீரோ ஹீரோ. ஆ எங்கால சாப்பாடு கடை இருக்கு. மாத்திரை எப்பல ஏ
மாத்திரை எம்புலான்னு சொல்லி அதுவுமே சிங்களா உடுப்பு கடைனா
இங்க இதுல ஒரு உடுப்பு கடை, மலிவான உடுப்பு கடைகள். இங்க இதுல ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு. இதுல லயன்ஸ் கழகம் ஒன்று இருக்குது பாருங்க.
கேப்
இந்த கேப்ரிஸ் உணவு சாப்பாடு உணவகம் இருக்குது பாருங்க. இங்கால நியூ தாஜ் ஒரு ஹோட்டல் இருக்குது. பக்கத்துலயுமே ஒரு ஹோட்டல் இருக்குது. இது ஈசன் சொல்லி. இது என்னடா சாப்பாடு அந்தியால சேவைகளா?
ரீசன்ஸ் வந்து அந்த சவப்பட்டி எல்லாம்
Okay okay. அதான் இதுவும் இதுல அந்த சங்கான மெஸ் அண்ட் ஒன்று இருக்கு.
இருக்கு
அங்க இருக்கு. இதுல இதுல கட்டடங்கள் புதுசா கட்டி உடைந்த நிலைமையிலையும் நிறைய கட்டடங்கள் இருக்கு.
இந்த ஏரியா ஒரு பேச்சு ஒன்று
இதுல சர்ச் இருக்கு. என்ன செயின்ட் ஜேம்ஸ் சர்ச் என்று பாருங்க.
செயின்ட் ஜேம்ஸ்
படியால் கூட நின்று விளையாடி கொண்டீங்கன்னா அதே இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எங்களால் எவ இது டீச்சிங் ப்ரைவேட் ஃபுட் சிட்டி உண்டு. மரணை ஞாயிற்றுக்கிழமை ஆண்டாலும் சனம்
எங்க நிக்கிறேன்?
உங்க
நிறைய குட்டி
உங்க இவ நிக்க அட்டே இது என்ன உங்க ஒரு மெல்லாக படுத்துட்ட உங்க குடுவா குட்டி உங்க இவைய
குடுவா குட்டி குட்டிக்க மாட்டியோ இடிக்க மாட்டீங்க. இடிச்சா சேட்டி
உங்க எங்க இவ வந்த இங்க?
இதுக்குள்ள ஒரு மூன்று நாலு பேர் தெரியுது.
ஓ இப்படியே நில்லுங்க, போட்டோ எடுக்கணுமா உங்களை? ஆ எப்ப எப்படி சுகமா இருக்கிறீங்களோ? ம்
நன்றி வணக்கம்.
நில்லுங்க, நாங்க வருவோமே போட்டு
இந்த காலால வச்சு உடைச்சா தெரியும்.
சில சில இடங்களை பார்த்துட்டு.
பாய் பாய்.
டேய் டேய் பீ இடிக்க போற எருமை இடிச்சிருக்குண்டே.
இந்த ட்ரெஸ்ஸின் உண்மைன்றா மறக்க மாட்டேன் கடைசி
ஆ இங்க வாது இதுதான் என்ன இதுதான் ஆட்கள்.
ஆ
நாங்க ஒரு காலத்துல மறக்க மாட்டோம். வேணும்னு நாங்க இன்னொரு வானொலியில சொல்றோம். இங்க பெரிய ஒரு தண்ணி டேங்க என்ன?
ஆ
ஓ இது போல உயரத்துல கிடக்கும். இங்க மாநகர சபை பிரதான குடிநீர் தாங்கி இந்தியாவில ஒரு ஹோலி ஃபேமிலி கான்வென்ட் ஜாஃப்னா இதுதான். இங்க இதுல ஒரு சிலை இருக்கு.
இது என்ன இடம்? மாவட்ட விவசாய நுகர்ச்சி கூட்டுறவு சங்கங்களின் சம. இங்க இதுல ஒரு பெட்ரோல் செட் இருக்கு, லங்கா நிரப்பு நிலையம். இது வந்து ஏ நைன் ரோட் என்று சொல்றது. இங்க கலைத்தூ கலையகம் என்று ஒன்று இருக்குது பாருங்க.
கலைத்தூர கலையம் வந்து இது வந்து திருமறைக்கலாம் என்றவன் சொல்லினோமே, அதுதான் இது.
ஆமா ஆமா. ம் ஏ ஹோலி ஃபேமிலி கான்வென்ட் இருக்கு. மற்ற இப்ப அதிரடியாக திறக்கப்பட்ட மொஜு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு பாருங்க.
இது ஃபுல்லாவே வெளிநாடு
ஃபுல்லா மஞ்சால ஒரு மாலை கடை இருக்குது பாருங்க.
வெளிநாடு
அப்புறம் எங்கால உடுப்பு கடைகள் இருக்குது. ஓ, இங்க இதுல ஒரு பெரிய கட்டடம் ஒன்று எழுப்பி கொண்டு இருக்கு. இங்க இதுல பிஓசி பேங்க் இருக்கு. எல்லா இடத்தையுமே எனக்கு அந்த பீப்புள்ஸ் பீப்புள்ஸ் வருது. என்னன்னு தெரியும். கட்டடம் இருக்குது பாருங்க. இங்காலையும் ஃபுல்லா கடை. ஆ இதால போனா பேட்ரிக்ஸ் காலேஜுக்கு போகலாம்.
இங்க போகலாம் சென்ட் ஃபேக்டரிஸ்.
வேணாம் சென்ட் பேட்ரிக்ஸ். இங்க இதுல பாருங்க, புனித மடுமானர் குடம், கத்தோலிக்க ஊடக நிலையம் இது ஒன்று இந்தியாவில் கேட்டினர்
ஆ கேட்டின நாம் வச்சிருக்கோம். தமிழ்நாட்டை கடையில எல்லாம் கூட்டம்.
கடைகள் இந்த கூட்ட இருக்கு. நீங்க இதுல இது ஃபினான்ஸ் கம்பெனி, சென்ட்ரல் ஃபினான்ஸ்.
யாழ்ப்பாணம் முதல் முதல் எல்லாம்
இங்க இது புகையிரத பரிதோ பரிசோதனை, வாகன புகை பரிசோதனை நிலையம்.
இது தினேஷ் பேக்கரி
இது தினேஷ் பேக்கரி இருக்கு. இங்க இதுல பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. இப்படியே போனா நாங்க நேரா போனோம்டா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதால போனா கண்டி வீதி. எப்படி நாங்கள் இதுல நேரா போய் பார்ப்போம்.
சென்ட் ஜோன்
இதான் சென்ட் ஜோன்ஸ் பள்ளிக்கூடம். என்ன சென்ட் ஜோன்ஸ் பாடசாலையை பாருங்க. இதுல கொமர்ஷியல் பேங்க் ஒரு ஏடிஎம் இருக்குது. இது பாருங்க, கட்டுறது பாருங்க, சென்ட் ஜோன்ஸ்
சென்ட் ஜோன்ஸ்ல படிச்சாக்கள் மறக்காம அப்படி இருக்குன்றான் view.
யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ். ஓ நல்லா இருக்கு.
இது வந்து ஜாஃப்னா ஸ்டாலியன்ஸ் கிரிக்கெட் ஸ்டேடியம்.
இதுதான் ஸ்டேடியம் இந்த பழக்கிறது என்ன இது ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்கு இந்த பாடசாலை.
பாடசாலை
இது என்ன இது?
என்னன்னு தெரியல, வீடு பிரிச்ச மாதிரி இருக்கேன்னு.
இது ஒரு வீடு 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 வீடு
நேர போனா பெண்கள் உயர்தர பாடசாலை என்று சுண்டுக்குழி
சுண்டுக்குழி பாடசாலை. இதுல வேணுங்க
ஒரு போறாங்க.
காற்று போட்டது உங்களுக்கு பண்ணும் கேட்பான்.
காத்து போய் தள்ளி கொண்டு போறாங்களே. இதுல
இதெல்லாம் வந்து எலெக்ஷன் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்.
எலெக்ஷன் ஆபீஸ் இதா?
நான் ஒரு காலம் வேலை செய்த இடம்.
ஆ, இதுல நீங்க வேலை செய்திருக்கிறீங்க என்ன?
எஸ்வேலா வேலை செஞ்சேன்.
தேர்தல் அலுவலகம்.
கவர்மெண்ட் இல்லை, எஸ்வேலா
ஓகே ஓகே. வேற எங்க? இதுதான் யாழ்ப்பாணம் பிரதேச செயலகம்.
செய்யலாம் பண்றது என்ன எங்களோட சண்டிலிப்பா பிரதேச செயலகம் மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு.
சண்டிலி ஓ ஓகே ஓகே ஓகே. இதுவுமே ஒரு பிஸியான ரோடு என்ன?
ஆ இங்கே தானே வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஃப்ரைட் ரைஸ் கொடுக்குறான்.
ஆ, இது அந்த கடை.
ஆ ஆ இந்த இதுல நெட்பால் ப்ராக்டிஸ் மாதிரி basket ball basket
ஆ, எங்க netball practice, basket பால் பாருங்க. அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் விளையாடி கொண்டு நிக்கணும். இதுதான் அந்த கடை. இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொடுக்குற கடை. இதே மாதிரி நீங்க இங்க அந்த பார்க்க பாருங்க என்ன.
இவ்வளோ சனா.
ஓ,
இது வந்து ஓல்டு பார்க்க என்ன பழைய பூங்கா.
ஹோல் பார்க்கல இன்னும் சனம் என்ன இவ்வளவு பேர் நிக்கிறாங்க யாருங்க. இப்ப ஞாயிற்றுக்கிழமையில வந்தா இப்ப ஆக்கள் கிரௌட் குறைவா இருக்குமென்னு சொல்றதெல்லாம் அந்த பொய்க்கதை என்ன?
என்ன ஞாயிற்றுக்கிழமையில தானே அதான் லீவ் அனுக்கிறோம். அப்பதான் பிள்ளைகளையும் கூட்டி கப்பல்ஸ் எல்லாம் கப்பல்ஸ் எல்லாம் வரையணும்.
ஃபுல்லா வரி நான்
யாழ்ப்பாணத்துக்கு கூடுதலா கப்புள்ஸ் not allowed. பூங்காவோ கோட்டையோ எங்கேயா இருந்தாலும் பண்ண மட்டும்தான் ஒரு ஃப்ரீடமான இடம்னு சொல்லுவேன்.
அதான் இப்ப கோட்டைக்குள்ளேயும் வந்து உள்ளுக்க போயக்க ஐசி எல்லாம் பதிஞ்சுதான் முடியும் நம்ம என்ன.
எல்லாம் மறைஞ்ச சில சில பிரச்சனைகளால
இப்படியே நாங்க இதால போவோம், இதெல்லாம் பார்க்க நாங்களும் காடிகள் ரொம்ப ஜானையில எல்லாம் சின்ன படியில ஏறி இருக்கிறாங்க.
பாருங்க. இதுவெல்லாம் எங்கேயும் வந்துருந்தீங்கன்னா கொமெண்ட்ல பண்ணுங்க மறக்காம. இங்க வந்து போயிருக்கிய கட்டாயம்.
நாங்க இப்ப அடுத்ததா எங்கட காணொலியில நாங்க முதல் காட்டின அந்த பாஸ்வேர்ட் ஆபீஸ்ல இருக்கவங்களுக்கு இதை சுத்தி காட்டுறோம் பாருங்க. அது இப்ப திறந்த பிறகு அது இந்த அமைப்பு என்ன மாதிரி இருக்குன்ற காட்டுறேன் பாருங்க. இது கச்சேரி ரோட்டால வந்து இப்படி திரும்பி போக வேணும். இது வந்து மோட்டார் பதிவு திணைக்களம் அந்த ரோட்ல தான் போய் பார்க்கணும். இப்ப அனுரகுமார திசாநாயக்காண்ட அதிரடி நடவடிக்கையால உருவாக்கப்பட்ட பாஸ்போர்ட் திணைக்களம், அதாவது குடிவரவு குடிகல்வி திணைக்களம், குடியகல்வு கல்வி திணைக்களம் வந்து இதுதான் பாருங்க. அந்த இதை எப்படி எப்படிங்க கச்சேரியை காட்டினோம்.
இதுக்குமே ஒரு கோட்டை தெரியுமோ?
ஆ, இது கோட்டையா?
மாளிகை. இந்த கோட்டையுமே வந்து புலிகள் காலத்துல புலிகள் கட்டுப்பாட்டுக்கு இருந்த கோட்டைன்னு சொல்லுவோம். இங்க மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணத்தை காட்டு.
ஆ, இது இதுதான் பாருங்க. இதுதான் வந்து கச்சேரி மாவட்ட செயலகம். இதுல பார்க்கலாம், நீங்க பாருங்க.
ஏடிஎம் இருக்கு.
ஏடிஎம் இருக்கு. இது வெளியேற பாதை என்ன?
இதுதான் ஆளுநர் செய்யலாம்.
ஆளுநர் செயலகம்.
போராட்டங்கள் கூட நடக்கும்.
ஆளுநர் பார்க்கணும்.
சரி பேரே காட்டுவோமா?
எல்லா லங்கா முதலீட்டு சபை அப்படி எல்லாமே இருக்குது. வட்டகை அலுவலகங்கள் பாருங்க, வட்டார வன அலுவலகம் யாழ்ப்பாணம் எல்லாம் உள்ளுக்கு தான் இருக்குது. இங்க இதுல வன பாதுகாப்பு திணைக்களம் இருக்குது பாருங்க. இதுகளெல்லாம் நிறைய பேர் வந்து அறிந்திருக்க முடியாது. அதை நாங்கள் இதில் காட்டிக்கொள்றோம் பாருங்க. இங்க இதுல இது போகணும். இதுதான் அரசாங்க திணைக்களம்
இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியா
பணியகம். இது செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கான்.
வேற தேவையானங்கள் வந்து
இதுதான் இந்த கட்டடம் பாருங்க. இதுல வந்து நிறைய கட்டடங்கள் இருக்கு. அபிவிருத்தி கட்டடம்
யாழ்ப்பாணத்திலேயே தெரியாத இடம் மட்டும் சொல்லலாமே. கூடினாக்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
இதுக்குள்ள இருக்கான்னு தெரிஞ்சிருக்காது என்ன? சரி, நான் இதை காட்டி கொண்டுட்டோம். எனக்கு தெரியாதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளவு இதுகளுக்கு இருக்குது. Police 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 police.
இதுல காட்டு.
ஆ, ஆளுநர் செயலகம் இருக்குது பாருங்க. கட் பண்ணி எடுக்கலாம்.
இதுதான் வந்து இந்த கோட்டை தான் சரியா. இது வந்து புலிகள கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு கோட்டை. யுத்த காலத்துல புலிகள கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு கோட்டைன்னா இது சொல்லி இது வந்து ஆளுநர் செயலாது பக்கத்துல இருக்கிற ஒரு கோட்டை.
ஆ போட்டேன்னு.
ஆஹ் இந்த யாழ் மாவட்டத்துல திருப்பி காட்டு.
ஆ இதுல இருக்கு பாருங்க.
இதுக்கு விட்டு பார்க்கலாம். என்ன
சரி, அப்படியே நேரா நேரா போவோம்.
நாங்கள்
அப்படியே
யூஎஸ் கோட்டைக்கு போ. என்ன போலீஸ்காரன் பயப்படுறீங்களா?
யூஎஸ் கோட்டை தான். போலீஸ் வந்தாங்க.
லங்கா ஐஓசி
ஆ இது இந்த லங்கா ஐஓசி
பெட்ரோல் தட்டு பெட்ரோல் தட்டுப்பாட்டுல இங்கே வந்து அடிச்ச பெட்ரோல் இப்படி குறுக்க போனா
பெட்ரோல் அடிக்கிறது. ஓ, நீ மாடு வேற ரோட்ல விட்டுட்டுங்க கிட்ட இல்லையா? இதுதான் டிக்டாக் டேக்அவே. இதால வந்து ஹாஸ்பிட்டல் ரோட். இதை போனா யூஎஸ் ஹோட்டலுக்கு போகலாம்.
இந்தியாவில் வேணும் ஸ்டைலிஷ் கலெக்ஷன் சொல்லி ஒரு இடம் போட்டிருக்கு பாருங்க. நீங்க வேணும் உடுப்பு கடையை பாருங்க,
இங்க வந்து சாரிகள் எல்லாம் வேணும்.
பெரிய ஒரு கடை. பட் இதுலயும் ஒரு கட்டுரம் ஒன்று, பெரிய கட்டுரம் ஒன்று, யூஎஸ் ஹோட்டல் விடுதி.
யூஎஸ் ஹோட்டல்ல விடுதி தானே.
பட் இந்த சர்ச் பாருங்க, இங்கே யூஎஸ் ஹோட்டலை பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு ஹோட்டல்.
அப்படியே யூஎஸ் ஹோட்டல்ல காட்டுங்க.
இங்கால பாருங்க ஒரு சர்ச் இருக்கு, சென்ட் ஜோன் சர்ச் இருக்கு. இதையும் பாருங்க, மணி அடிக்கிறதுக்கு இங்க பாருங்க. இப்படி பார்த்து கொண்டு போவோம். நிறைய இடங்களை நாங்கள் உங்களை காட்டி கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்கலாம். கோவில் வீதி,
அதான் டெம்பிள் ரோட்.
டெம்பிள் ரோடா. அதில் இங்கெல்லாம் நிறைய ஹோட்டல்கள் இருக்கு. என்ன மூன் லைட் இருக்குங்க இதுல
ஆ, எல்லாமே வெளிநாட்டு ஹோட்டல் தான்.
எல்லாம் ஹோட்டல் மூன் லைட்.
எல்லாமே வெளிநாட்டு ஹோட்டல் தெரியுமா?
ம் நிறைய இடங்கள் வந்து இருக்கு பாருங்க. இதுலயும் வந்து இந்த வீடு இதான் அந்த ராசாவின் தோட்ட வீதி.
வீட்டை பாருங்க.
இதுலயும் ஒரு இது இருக்கு. என்ன இது? Angel International College Morning Park. இந்த இங்க
என்ன அந்த ஹியூமடிக்கான ஹோட்டல். அங்கே இந்த சர்ச் ஒன்று இருக்கா?
சர்ச் இருக்கு. இங்க இருக்கு கிராம உத்தியோகத்தர். இதுதான் அந்த அலுவலகம். இலங்கை வங்கி
பிஓசி பேங்குக்கு இப்படி கட்டுறோம், இவ்வளவுக்கு கட்டுறோம்.
ஓ ஓய்வு பணியகம்னு சொல்லி போட்டிருக்குது. ரயில்வே கலவையும் இருக்குது பாருங்க. ஆ இந்த யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன் இதால பாருங்க. அதில் ரெயின் நிற்குது.
ஆ, வாங்க அந்த தடவை இன்ட்ரோ ஒன்று எடுப்போம்.
இதால போகலாம். Seven eleven
restaurant
restaurant. அப்படியே ஆரிய குளத்துக்கு வந்துட்டேன். இதான் ஆரிய குளம் சிக்னல் சந்தி கிட்ட வந்துட்டாங்க ஆரிய குளத்துக்கு.
ஸ்டாலின் வீதி, இது நாகவிகார ஜாத்தியர் விடுதி, நாங்கள் தங்கி இருக்கிற விடுதி. இதான் விகார பாருங்க. இதான் கொசின்னு சொல்லி சாப்பாட்டு உணவகம்,
லங்கா ஹோட்டல்.
லங்கா ஹோட்டல். இதுல அந்த திரையரங்கம் இருக்குது, ஸ்ரீதர் திரையரங்கம் இதுதான் பாருங்க.
இதா இப்ப இயங்குதா இல்லையே?
இப்ப இயங்கையில இது வந்து இந்த கட்சி திணைக்களமா இருக்கு.
ஸ்ரீதர் இது தியேட்டர்ன்றது யாரும் படம் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க. என்ன
இது என்ன மாதிரின்னு சொல்லியும் போடுங்க. இதுல பெரிய கட்டடங்கள் எல்லாம் இருக்கு.
யாழ்ப்பாணம் ஃபுல்லாவே மாறி போகுது. என்ன சொல்லுவோம், நான் ஞாயிற்றுக்கிழமை வந்ததுக்கான காரணம் இன்னொன்று இருக்கு.
மாறிய யாழ்ப்பாணம்.
இடங்களை காட்டுவோம் என்ன, என்ன வாகனங்களை காட்டி பிரியோசனம் இல்லை.
ஆஹ் இடங்களை வழியா காட்டணும். வா வாகன நெரிசல்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குமென்றபடியாக தான் ஞாயிற்றுக்கிழமை வாங்கியிருக்கிறோம்.
இதால விட திரும்ப என்ன நேர விடவா?
கீழ் சரி இப்படி நேரமும் ஆ நேரமும் இப்படியே காரியம் நிப்பாட்டுவாங்க. ஏன்னா இதுல வந்து கொண்டு போய் பேக்கிங் உணவுகளை கொடுக்குறதுக்கு கூட ரெடி ஆகணும். இது கீழ்
ஓ, ஃபுல்லா வெளிநாட்டுக்காரன்.
சுச்சிஸாக இருக்கு. இந்த ரோட் வந்து எப்படியுமே ஃபுல்லாக காட்டு காட்டுவாகவே க்ரௌடாக இருக்கக்கூடிய இடம் தான்.
இந்த வீதி நாங்கள் காட்டினாங்க ஃபுல்லா காட்டியார் கடைகள்.
ஆனால் நார்மலாக இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை என்றபடியால் கடைகள் பூட்டப்பட்டிருக்கிறதால ஓகே. சரி, நாங்கள் இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரோம். இன்னொரு காணொலியில நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதனால.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம் நாங்கள், நல்லா இருக்கிறது, சூப்பராக இருக்கிறது.
அப்படியா? Thank you thank you.
உங்களோட தான் ஃபுல்லாக பார்க்குறோம் நாங்கள். மற்றது ப்ரொமோஷன் வீடியோஸ் எல்லாமே பார்க்குறாங்க.
ஆ ஆ
அது அந்த மந்தி பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு காட்டினீங்க, அதெல்லாம் நல்லா இருந்தது.
ஆ ஆ ஆ
மற்றது வந்து யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்கு?
யாழ்ப்பாணம் அழகா இருக்குது. இல்லை, last time two two thousand நைன்டீனில் வந்தேன். ஸோ அதை விட எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, மசிவ் சேஞ்ச் தெரியுது.
ஆ
ஐ மீன் நல்லா டெவலப் ஆகிருக்கு, நல்ல நல்ல ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
தெரியுது,
அதோட இந்த மாதிரி நிறையா லாஸ்ட் டைம் வந்த நேரம் இவ்வளோ எனக்கு சுற்றி பார்க்க கிடைக்கல. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வந்தேன், பிரேக் இருக்குது, அதனால தான் எனக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் எங்கே எங்கே போகணுன்னு.
கிடைக்குது. ஆ
அதில் ஃபஸ்ட் தான் இங்கே வந்தது. அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகிறது அழகாக இருக்குது.
அழகா இருக்கு.
மக்கள் எல்லாமே சரியான மட்டும் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க.
ஆ யாழ்ப்பாணத்து மக்கள் உங்களோட ஃப்ரெண்ட்லியாக பழகினம் தானே, அதுதான் எங்களுக்கு மெயினாக தேவை.
ஆமாம், ஆ ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. ஓகே.
நாங்கள் வெளியில இருந்து வாராக்களை அனுசரித்து வடிவாக பழகணும் என்ன.
அது என்ன உண்மைதான். அதெல்லாம் பண்ணுறாங்க நல்ல அழகா.
ஆ அதான் கேட்டிருந்தாங்க. கட்டாயம் யாழ்ப்பாணத்து புட்டும் நண்டுக்கறியும் சாப்பிட்டு பாருங்க.
புட்டும் இறால் கறியும் சாப்பிட்டோம் லாஸ்ட் நைட்.
ஆ
நினச்சி நண்டு கறி சாப்பிடணும். அதை வந்து இப்போது மேபி இன்னைக்கு நைட் இல்லாட்டி நாளைக்கு நைட் மாதிரி சாப்பிடணும்.
ஆ சாப்பிட்டு பாருங்க. மற்றது பெரிய பெரிய ஹோட்டல் போகாம நார்மலாக சின்ன நீலாம்பரி, பாம் பீச் அப்படி நார்மல் கடைகள் இருக்கு.
ம் ம் ம்
அதுகளை ட்ரை பண்ணி பாருங்க. ஆட்டுக்கொத்து அப்படி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
கண்டிப்பாக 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 சொல்லிட்டீங்க தானே, ட்ரை பண்ணிட்டா போச்சு.
ம் ஓகே, நன்றி Brother.
ஓகே பிரதர், thank you. நன்றி நன்றி.
ஓகே.